அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, ஏற்கனவே மன சுதந்திரத்திற்காகவும் மத சுதந்திரத்திற்காகவும் அமெரிக்கா போன்ற புதிய நிலப்பரப்புகளில் ஐரோப்பியர்கள் போய் குடியேறினாங்கன்னு நம்ம பார்த்தோம். அங்கேயும் போய் என்ன செய்ய முடியல, இவங்களால் சுதந்திரமாக இருக்க முடியல. அங்கேயும் ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுக்கென ஆளுநர்களை நியமித்து அந்த மக்களை கட்டுப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அமெரிக்க விடுதலை போராக வெடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தடுத்த நடந்த சம்பவங்களும் காரணம். முதல் சம்பவம் என்னென்னா, காலனி ஆட்சி, நாவாய் சட்டங்கள். அவன் என்ன செஞ்சாங்கன்னா, காலனி நாடுகளை வந்து அவன் தனி நாடாகவே நினைக்கவே இல்லை, அது தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதியாகவே கருதுனாங்க இங்கிலாந்து. அப்போ அந்த காலனி மக்களுடைய நலன்களையெல்லாம் என்ன செஞ்சாங்க, புறக்கணிச்சிட்டு தங்களுடைய நலனுக்காகவே ஆட்சி செஞ்சாங்க. இந்த நாவாய் சட்டம்னா என்னென்னா, இங்கிலாந்து தனது காலனி நாடுகளோட அனைத்து பொருட்களையும் ஆங்கில கப்பல்கள் மூலமாக தான் ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாங்க. அப்போ காலனி நாடுகள் மேலும் ஜவுளி போன்ற ஒரு சில பொருட்களோட உற்பத்தி செய்கிறதையும் இவங்க என்ன செஞ்சாங்க, கட்டுப்படுத்தினாங்க. எதுக்காகன்னா இவங்களுடைய வியாபாரம் படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ இவங்க அதை கட்டுப்படுத்தி தடுத்தும் சட்டங்கள் இயற்றினாங்க. அடுத்து ஏழாண்டு போர். ஏழாண்டு போர் என்பது ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, உலகம் முழுக்க நடந்தது. இங்கே எடுத்துக்கிட்டோம்னா இந்தோனேசியா, இந்தியா இந்தியா ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, மத்திய அமெரிக்கா, வடக்கு அமெரிக்கா, இப்படி பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அந்த காலகட்டத்தில் போர் நடந்தது. எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி கிடையாது. அப்படி நடந்த போர் தான் ஏழாண்டு போர். இந்த ஏழாண்டு போரில் இங்கிலாந்து என்ன செய்யுது, தலையிடும் போது அது இங்கிலாந்துக்கு எதிரான அந்த காலனி நாடுகளின் கிளர்ச்சிகளின் நேரடி விளைவு தான் என்னது, இந்த ஏழாண்டு போரோட விளைவு. அப்போ போரின் போது என்ன செய்யுது, காலனி நாடுகள் அதோடைய சட்டமன்றங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா, தாய்நாடு எதிர்பார்த்த மாதிரியான ஒத்துழைப்பை நமக்கு நல்கலை, குறைந்த அளவிலான பொருட்களை மட்டுமே விநியோகம் செஞ்சுக்கிட்டு அதையும் நம்மளை ஏற்றுக்கிட சொல்லி கட்டாயப்படுத்தி, அதுலேயும் அமெரிக்கர்கள் பயன்படுத்தக்கூடிய சில பண்டங்கள் மீது இங்கிலாந்து என்ன செஞ்சுச்சு, வரி விதிக்கவும் முயற்சி மேற்கொண்டுச்சு. இதெல்லாம் அமெரிக்கர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, எதிர்த்தாங்க. இதுக்கிடையே கனடாவை இணைஞ்சி இங்கிலாந்து கைப்பற்றிருச்சு. அப்போ பிரெஞ்சுக்காரர் குறித்த அச்சம் இங்கிலாந்துக்கு நீங்கி அது பாதுகாப்பாக இருக்கிறதா உணர வச்சு, ஆனால் அதுக்கு நேர்மாறாக என்ன ஆகி போச்சுன்னா, காலனி நாடுகளுக்கு அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்திச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க ஏகபோக சர்வாதிகாரி மாதிரி அமெரிக்கா முழுக்க இணைஞ்சிட்டாங்க, இருந்தாங்க. அப்போ எப்போதும் இல்லாத வகையில் இங்கிலாந்தின் கட்டளைகளுக்கு அப்போ அந்த காலனி நாடுகள்லாம் அடிபணியை மறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து காலனி நாடுகள் மீதான வரி விதிப்பு, சர்க்கரை, சர்க்கரை பாகு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து வெல்லம், இந்த தேயிலை, அது ரெண்டு இருந்தால் போதும், வெள்ளைக்காரங்க டீ போட்டு குடிச்சிக்கிட்டே பொழுத கழிப்பாங்க. ஆக ஏனைய ஐரோப்பிய நாடுகளோடு மேற்ப மேற்கொள்ளப்பட்ட அந்த நிரந்தர போர்களால் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல் யாருக்கு? இங்கிலாந்துக்கு. எந்நேரம் தொடர்ந்து போர். அப்போ ஏகப்பட்ட பொருளாதார சிக்கல் வருது. இந்த பொருளாதார சிக்கலை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யுது? அதனுடைய காலனி நாடுகள் மேல பூரா இணையிறது, புதிய வரிகளை சுமத்துறது. அப்படி அமெரிக்காலையும் வரியை போட்டாங்க. என்ன வரின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் சர்க்கரையின் மீதும் சர்க்கரையின் துணைப்பொருளான சர்க்கரை பாகின் மீதும் வரி போடுறாங்க. வட அமெரிக்காவில் இருந்த அனைத்து காலனிகளும் இந்த வரியை செலுத்துறது கட்டாயப்படுத்தப்பட்டுச்சு. குடியேற்ற நாடுகள் என்ன செஞ்சிட்டாங்க, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தா நாங்கள் வரி கொடுக்கோம், ஆள்ற ப பிரதிநிதித்துவமே எங்களுக்கு வழங்க மாட்டேங்க, முழுக்க இங்கிலாந்துக்காரங்க மட்டுமே வந்து எங்களை ஆள்றீங்க, அதனால் பிரதிநிதித்துவம் இல்லைன்னா வரியும் இல்லை என்ற முழ முழக்கத்தை எழுப்பி என்ன செஞ்சாங்க, இதை எதிர்த்துட்டாங்க. அடுத்தது பின்னாலே இன்னொரு சட்டம் போட்டாங்க, முத்திரை சட்டம். இன்றைக்கு நம்ம என்ன செய்யணும், நிலம் நிலம் உள்ளிட்ட எதையா பதிவு பண்ணணும்னா முத்திரைத்தாள் என்று அரசாங்கத்துக்கு அதன் மதிப்பீட்டு கட்டணத்தை செலுத்தி நாம் என்ன செய்வோம், வாங்கணும். இது அன்றைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலே முத்திரைகள் மீதான புதிய வரி சட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இதன் மூலம் குடியேற்ற நாடுகளின் மக்கள் வந்து என்ன செய்யணும், சட்டத்தொடர்புடைய அனைத்து ஆவணங்களும் வருவாய் முத்திரைகளை ஒட்டணும், முத்திரைகளை பயன்படுத்த வரி செலுத்தவும் கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. குடியேற்ற நாடுகளுடைய மக்கள் அவற்றை வாங்குவதற்கு மறுக்கவே ஆங்கில வணிகர்கள் என்ன செய்றாங்க, அதை ஆங்கில வணிகர்கள்ட்ட கொடுத்து அந்த காலத்தில் வித்திருந்திருக்காங்க. அப்போ குடியேற்ற நாட்டு அரசுகளே அச்சட்டத்தை விலைக்குள்ள வற்புறுத்தி அவங்க என்ன செஞ்சாங்க, ஆங்கில வணிகர்களே வேண்டுகோள் விடுத்தாங்க. அப்போ அந்த சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறில் ஒழிக்கப்பட்டுருச்சு. ஆனால் அடுத்த ஆண்டுலேயே இன்னொரு புதுசு ஒரு பேரில் ஒரு சட்டத்தை போடுறாங்க. அந்த சட்டம் வந்து இங்கிலாந்துலேருந்து இறக்குமதி செய்யப்பட சில பண்டங்கள் மீது மட்டும் வரி விதிக்கப்படுது. இதை வந்து இங்கிலாந்தின் நிதியமைச்சரான டவுன்சென்ட் வந்து இதை நடைமுறைப்படுத்துறதுனால அவர் பேர்லேயே இந்த சட்டம் வந்து டவுன்சென்ட் சட்டம் என இது அறியப்படுது. அடுத்து வந்து பாஸ்டன் படுகொலை. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் இங்கிலாந்தோட புதிய பிரதமரான நார்த் பிரபு என்ன செய்கிறாரு, அமெரிக்கர்களுடைய நெடுநாள் கோரிக்கையான எல்லா பொருளுக்கும் வரி போடுற வரி போடுறேன்னு சொன்ன உடனே என்ன செய்கிறாரு, தேயிலை அதுக்கு மட்டும் வரி, மற்ற பொருளுக்கு பூரா வரியை நீக்கிறார். அதாவது எதுக்காக, இங்கிலாந்து பார்லிமெண்டத்துக்கு குடியேற்ற நாடுகள் மீது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரி விதிக்கிற உரிமை உண்டு என்பதை உறுதிப்படுத்துறதுக்காக தேயிலை மீது மட்டும் வரி நீக்கப்படாமல் தொடருது. பாஸ்டன் நகர வீதிகளில் ஆங்கில படைகள் என்ன செய்யுது, அணிவகுத்து போகுது. அப்போ அமெரிக்கர்கள் என்ன செய்கிறாங்க, ஆங்கிலேயரை கேலி கிண்டல் செய்கிறாங்க. அதை கண்டு கோ கோவப்பட்டு என்ன செய்கிறாங்க, சினங்கொண்ட ஆங்கில படைகள் என்ன செய்யுது, அமெரிக்க மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச்சூடு நடத்துகிறாங்க. இதில் இந்த பாஸ்டன் படுகொலை வந்து ஆங்கில அரசின் ஏகாதிபத்திய மற்றும் வலுச்சண்டை செய்யக்கூடிய அந்த இயல்புகளை என்ன செய்யுது, உலகத்துக்கு வெளிக்கொண்டு வருது. அடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் பாஸ்டன் தேநீர் விருந்து. இந்த பாஸ்டன் படுகொலையை தொடர்ந்து இந்த அமெரிக்க மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. அவங்க அந்த பூர்வகுடி அமெரிக்கர்களை போல வேடம் தரிச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, நூறு கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்கள போலே வேடம் தரித்து வர்றாங்க. வந்து பாஸ்டன் துறைமுகத்தில் தேயிலை கொண்டு வந்திருந்த மூன்று கப்பலில் ஏறுறாங்க. அதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெட்டிகளை தூக்கி கடலில் எரிஞ்சிடுறாங்க. இந்த நிகழ்வுக்கு பேர் தான் என்னது, பாஸ்டன் தேநீர் விருந்து என்று அழைக்கப்படுது. அப்போ இதை கடுமையான ஒரு சம்பவமாகவே எடுத்துக்கிறாங்க இங்கிலாந்து பாராளுமன்றம். உடனே என்ன செய்கிறாங்க, கடுமையான எதிர் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாங்க. அப்போ அந்த கேஜ் என்ற தளபதி என்ன செய்கிறாரு, மாசாசூசெட்ஸின் ஆளுநராக அவர் பணியமர்த்தப்படுறாரு. திட்டமிட்டே என்ன செய்கிறாரு, கடுமையான நடவடிக்கை எடுங்கடுங்கிறதுக்காகவே அவரை பதவியமர்த்துறாங்க. அவருடைய வேலை என்ன, காலனிகளை அடக்கி ஒடுக்கும்படி ஆணை பிறப்பிக்கப்பட்டு படைகளும் அங்கே அனுப்பி வைக்கப்படுது. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள்லாம் இயற்றப்படுது. பாஸ்டன் தேநீர் நிகழ்வால் சினங்கொண்ட அந்த இங்கிலாந்து பாராளுமன்றம் என்ன செய்யுது, பாஸ்டன் துறைமுக மசோதாவை உடனே நிறைவேற்றுது. அதன்படி என்ன செய்கிறாங்க, கடலில் வீசப்பட்ட அந்த தேயிலைக்கான ஈட்டுத்தொகையை காலனி மக்கள் தான் வழங்கணும், அது வரைக்கும் பாஸ்டன் துறைமுகம் மூடப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ரெண்டாவது என்ன செய்கிறாங்கன்னா, மாசாசூசெட்ஸில் அரசு சட்டத்தை இங்கிலாந்து பாராளுமன்றம் நிறைவேற்றுது. அதன்படி மாசாசூசெட்ஸின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் ஒன்றே என்ன செய்யப்படுது, கலைக்கப்படுது. இராணுவ ஆளுநர் கேஜ் என்பவருடைய அதிகாரம் அதிகரிக்கப்படுது. ஆக திட்டமிட்டு அவங்களுடைய அதிகாரத்தை குறைச்சி இவங்களை என்ன செய்கிறாங்க, இவங்க பிடிக்குள்ளே கொண்டு வராங்க, இங்கிலாந்தோட நேரடி பிடிக்குள்ளே கொண்டு வராங்க. அடுத்த மூன்றாவதாக நீதி நிர்வாக சட்டம் இயற்றப்பட்டு கடுமையான குற்றங்களை செய்தவர்கள் என குற்றஞ்சாட்டப்பட்ட ஆங்கில அதிகாரிகளை வேலை வேறு காலனிகளிலேயோ அல்லது இங்கிலாந்திலேயோ வைத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியது. நான்காவதாக இயற்றப்பட்ட பொறுத்துக்கொள்ள முடியாத சட்டம் ஏற்கனவே நடைமுறையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்ட படை வீரர்கள் வந்து தங்குமிட சட்டம் என்பதன் மறுபதிப்பு. இந்த சட்டம் வந்து காலியாக உள்ள கட்டடங்களில் ஆங்கில படைகளை என்ன செய்யறது, தங்கிக் கொள்றதுக்கு அனுமதி வழங்குது. இப்போ என்னத்தம், எங்கே பார்த்தாலும் காலியாக இருக்க கட்டடத்தில் பூரா ஆங்கில படைகள் தான் இருக்குது. எதுக்கு, எந்த நேரத்துலையும் பிரச்சனைன்னு வந்தால் அடிக்கிறதுக்கு தான். அப்போ அடக்குமுறை சட்டங்கள் என்றும் அறியப்பட்ட இப்பொறுக்க முடியாத சட்டங்கள் காலனிகளுடைய பெரும் வன்முறை அலைகளை என்ன செய்து ஏற்படுத்துது. இதுக்கிடையில் கியூபெக் சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் இந்த பிரச்சனையெல்லாம் நீண்ட காலமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட்டுச்சு. கியூபெக் என்பது பிரெஞ்சு குடியேற்றம், இது கனடா பகுதியோடு சேர்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் இயக்கப்பட்டு இயற்றப்பட்ட அந்த கியூபெக் சட்டத்தின்படி ஓஹியோ மற்றும் மிசிசிபி ஆகிய இரு நதிகளுக்கு இடைப்பட்ட அந்த நிலப்பகுதி கியூபெக்கு வழங்கப்படுது. இதனால் நியூயார்க், பென்சில்வேனியா, வெர்ஜீனியா ஆகிய அரசுகள்லாம் கோபம் கொள்ளுது. காரணம் என்னென்னா, இதே நிலப்பகுதியை காலனி அரசுகளுக்கு அரச பட்டயத்து மூலம் முன்னரே இணைஞ்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ இணைஞ்சிட்டாங்கன்னா இந்த புதிய பகுதியில் பிரெஞ்சு குடிமை குடியுரிமை சட்டங்களும் ரோமன் கத்தோலிக்க மதமும் செயல்பட இங்கிலாந்து வேணும்னே அனுமதிக்குது. இதன் மூலம் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கிலாந்துக்காரங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ப்ராட்டஸ்டண்ட்டு மதத்தை பின்பற்றுவாங்க. அப்போ அந்த ப்ராட்டஸ்டண்ட் காலனிகளையும் இது கோபம் கொள்ள வைக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் இயற்றப்பட்ட பொறுத்துக்கொள்ள முடியாத அந்த சட்டங்களின் விளைவாக குடியேற்ற நாடுகள் என்ன செய்யுது, பிலடு பிடல் பிலடெல்பியாவில் முதன் முதல்ல பொது மாநாட்டை கூட்டுறாங்க. ஷார்ஜியா நீங்களாக மாநாட்டில் கலந்து கொண்ட ஏனைய குடியேற்றங்களின் பிரதிநிதிகள் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த பொறுத்துக்கொள்ள முடியாத சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறாங்க. அதுவரையிலையும் ஆங்கில ஆங்கில பொருட்களை புறக்கணிப்பது என்றும் அந்த காங்கிரஸ் மாநாடு வந்து என்ன செய்து முடிவு செய்து அவங்க என்ன செய்கிறாங்க, இங்கிலாந்து அரசர் மூன்றாம் ஜார்ஜுக்கு கோரிக்கை மனு ஒன்றை அனுப்புகிறாங்க. அதோடு எதை அனுப்புகிறாங்க, ஆலிவ் மர கிளையை அனுப்புகிறாங்க. இது அமைதி நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அனுப்பி வைக்கப்படுது. இதுவே ஆலிவ் கிளை விண்ணப்பம் என்று அழைக்கப்படுது. அதனால் அரசர் அமை ஆனால் அரசர் வந்து இணைகிறார், அமைதியை ஏற்படுத்துறதுக்கு மறுத்து அவங்களுடைய பேச்சுவார்த்தையை தொடர மாட்டேங்கிறார். இதன் காரணமாக என்ன ஆகுது, ஒரு கட்டத்தில் அமெரிக்க விடுதலை போர் வெடிக்க ஆரம்பிச்சது. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பதிவை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.